நீங்க சொல்லக்கூடிய குறிப்பா இந்த ஆர்டிக்கிள் வந்து ஏற்கனவே வந்து சீமானை வந்து காவி உடையை போட்டு அசிங்கப்படுத்தின இது. ஸோ அப்போ இந்த ஆர்டிக்கிள் வந்த பத்திரிகையினுடைய நோக்கமா நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்க செய்யறதை வச்சு பார்த்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில வந்து சீமானை வந்து பலகீனப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அவங்கள வந்து மக்கள் மத்தியில வந்து சில தவறான பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கணுங்கிற ஒரு முனைப்புல இருக்காங்களோ அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து பட்டவர்த்தனமா தெரிய வருது. முன்னூத்தி அறுபது டிகிரிலையும் போட்டு திராவிடத்தை பத்தி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு வாங்க, நீங்க வந்து இன்னைக்கு வந்திருக்கிற விஜய் வந்து எங்களுக்கு பயமா இருக்கு அவரை பார்க்கறதுக்கு, அதனால் நீங்க போய் அவரை கொஞ்சம் நீங்க கையாண்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறது எந்த ஒரு ஆறு அறிவு படைத்தவனாலும் ஏற்றுக்கக்கூடிய வாதமான்னு மட்டும் இது நீங்க பாருங்க. அதனாலதான் சொல்றேன், சீமானுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் இந்த நிகழ்வை பார்க்கும்போது அவங்க சீமானை பத்தி ஒரு பெருமதிப்பு கொள்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குமே ஒழிய, இதை வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் வட்டாரத்துல உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பிணக்கு பண்ண முடியுமா, ஏதாவது வந்து முழங்காலுக்கும் உச்சந்தலைக்கும் முடிச்சு போட முடியுமான்னு இதை வச்சு ஏதாவது ஒரு நாலு வீடியோ போட முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. இதை ஒரு கண்டென்ட்டா மாத்துவாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சீமானை கூப்பிட்டு பேசுறது ஏதோ ஒரு அவங்களுடைய ஆதாயத்துக்காக பேசுறது, இது நடக்குமா? இது ஒரு இது சாத்தியக்கூறு இல்லாத இது வந்து ஒரு பக்கம்.
சாத்தியம் இல்லாத
இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Nandakumar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். அட்டாஸ் அட்டாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சந்திச்சிருந்தார். அதன் பின் வந்து பல்வேறு விடயங்கள் வந்து பேசப்படுது. தற்போது ஒரு குறிப்பிட்ட செய்தி நிறுவனத்தில் ஒரு ஆர்டிகல் ஒன்று வெளியாயிருந்து, விஜய் அவர்களின் வருகைக்கு பின் வந்து நாம் தமிழர் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. அட் the same time வந்து திமுகவும் விஜயால் பெரிதும் பாதிக்கப்படுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் சீமானை வைத்து தான் வந்து விஜய் வந்து அரசியல் ரீதியாக பின்னுக்கு தள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மீட்டிங் வந்து நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் வெளியாயிருக்கு. இது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை, இது ஒரு மோசமான ஒரு ஆர்டிக்கிளாக தான் நான் பார்க்குறேன். இது என்ன காரணம்னா, இன்னைக்கு சீமான் இன்னைக்கு அரசியல் களத்தில் வந்ததுலேருந்து யாரை தீர்க்கமாக எதிர்க்கிறாரு?
திமுகவை
திமுகவை எதிர்க்கிறாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு திமுக வந்து விஜயை பார்த்து பயந்து அவங்கள விஜயை எதிர்க்கணுங்கும் போது யாரும் வந்து திமுகவுக்கு பிரதான எதிரியா, கொள்கை எதிரியா ஏறுற ஸ்டேஜில் பக்கம் பூரா முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் அடிக்கிறார் இவர் திராவிடத்தை. ஏதாவது ஒரு இடத்த பாக்கி வச்சிருக்காரா?
இல்லை,
முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் போட்டு திராவிடத்தை பற்றி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு வாங்க, நீங்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்கிற விஜய் வந்து எங்களுக்கு பயமாக இருக்குது அவரை பார்க்கறதுக்கு, அதனால் நீங்கள் போய் அவரை கொஞ்சம் நீங்கள் கையாண்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறது எந்த ஒரு ஆறு அறிவு படைத்தவனாலும் ஏற்றுக்கக்கூடிய வாதமான்னு மட்டும் இது நீங்கள் பாருங்க.
நிச்சயமா இல்லை,
யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ நம்ம எல்லாமே வந்து ஆறு அறிவு படைத்த மனிதர்கள்னு நம்ம சொல்றோம். அப்போ இன்னைக்கு பத்திரியா பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய குறிப்பா இந்த ஆர்டிக்கிள் வந்து ஏற்கனவே வந்து க சீமானை வந்து காவி உடையை போட்டு அசிங்கப்படுத்தின இது. ஸோ அப்போ இந்த ஆர்டிக்கிள் வந்த பத்திரிகையினுடைய நோக்கமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்க செய்யறதை வச்சு பார்த்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து சீமானை வந்து பலகீனப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அவங்கள வந்து மக்கள் மத்தியில் வந்து சில தவறான பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கணுங்கிற ஒரு முனைப்பில் இருக்காங்களோ அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து பட்டவர்த்தனமாக தெரிய வருது. அப்போது இதில் முரண்பாடுகள்ங்கிறத இந்த ஆர்டிக்கிள் யார் எழுதியிருந்தாலும் ஒரு முரண்பாடுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு முரண்பாடு என்ன? சீமான் அடி அடின்னு அடிக்கிறது திராவிடத்தை தான். அந்த திராவிடத்துக்கு நாங்கள் தான் ஹோல்சேல் ஏஜென்ட்டு, திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கிறது திமுக. அப்படிப்பட்ட திமுக வந்து ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் வந்து சீமானை கூப்பிட்டு பேசுறது ஏதோ ஒரு அவங்களுடைய ஆதாயத்துக்காக பேசுறது, இது நடக்குமா? இது ஒரு இது சாத்தியக்கூறு இல்லாத இது வந்து ஒரு பக்கம்.
சாத்தியம் இல்லாத
இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்த உடனே எங்களுக்கு பயமா இருக்குது, திமுகனால எதிர்க்க முடியல, அதனால சீமானுடைய உதவியை வந்து ஸ்டாலின் கேட்கிறாரு. இது ரெண்டாவது முரண்பாடு. அப்போ இன்னைக்கு இருபத்தைந்து எழுபத்தைந்து ஆண்டு காலமான திமுக இன்னைக்கு விஜயை வந்து சமாளிக்க முடியாம சீமான் கிட்ட வந்து அந்த உதவி கேட்பாங்களா அவங்க? அந்த ஒரு முரண்பாடு நமக்கு எவ்வளவு பெரிய வேறுபட்ட முரண்பாடுன்னு தெரியுது இல்லையா? அப்போ இந்த இடத்துல அந்த ஆர்டிக்கிள் வந்து சீமானுடைய பிம்பத்தை, ஏன்னா இதுல வந்து அவங்க அந்த கட்டுரையினுடைய நோக்கம் என்னவா இருக்க முடியும்னு நம்மளால யூகிக்க முடியுதுன்னா, சீமானை பலகீனப்படுத்தணும், பிம்பத்தை தவறான பிம்பத்தை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும். என்னன்னா பாருங்க, சீமான் வந்து மேடை பேச்சுக்காக மட்டும்தான் திராவிடத்தை வந்து அடிக்கிறாரு, ஆனா பாருங்க அவர்கிட்டயே போய் இவங்க பேசிட்டு வராங்க. அதே மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து பயங்கர பலத்துல இருக்காரு, திமுகவே பயந்துகிட்டு இருக்காங்க. இப்ப திமுக பயப்படுறாங்களா விஜயை பார்த்தோன்னா கட்டாயமா எந்த ஒரு எதிர்கட்சி வந்தாலும் திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க பயப்படுவாங்க. அவங்க சீமானை பார்த்தும் பயங்கரமா பயப்படுவாங்க, இன்னைக்கு புதுசா வரக்கூடிய விஜயை பார்த்தும் பயப்படுவாங்க. ஏன்னா இன்னைக்கு விஜய் நம்மளே பல நேர்காணல போயிருக்கோம், விஜயனுடைய வாக்கு வங்கியை வச்சு பார்க்கும்போது அவர் எடுக்கக்கூடிய வாக்கு பல கட்சியிலிருந்து எடுக்கப்பட்டாலும் திமுகவுக்கு தான் சேதாரத்தை அதிகமாக உருவாக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனா அதுக்காக பயந்துக்கிட்டு திமுக வந்து இவ்வளோ எழுபத்தைந்து ஆண்டு காலம் இருக்கிற கட்சி அவங்க செயலாற்றாம அவங்களுடைய எதிரியா இருக்கக்கூடியது த சீமானை கூப்பிட்டு வாங்க எங்களால் சமாளிக்க முடியல, நீங்கள் கொஞ்சம் போய் பார்த்து சமாளிச்சுட்டு வாங்கன்னா இது எவ்வளோ பெரிய முரண். அப்போ இது வந்து உண்மைக்கு புறம்பானது, முற்றிலும் முரண்பாடான ஒரு கருத்துக்களை தான் இதில் வந்து திணிச்சிருக்காங்க. இதை வந்து அதாவது இப்போ இன்னைக்கு ஒரு அரசியல் சார்பு நிலையிலிருந்து எந்த விதத்திலையாவது சீமான குற்றம் சொல்லுன்னா பரவாயில்லையேன்னு ஒரு சார்பில் இருந்து படிக்கிறவங்களுக்கு ஆ பார்த்தீங்களா சீமான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி பேசலாமே ஒழிய, ஒரு நடுநிலையாக நம்மளை மாதிரி இருந்து எல்லாத்தையும் நம்ம வந்து சரி ச தராசில் வச்சு பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இல்லை அவங்களுக்கு அரசியல் இதே இல்லைன்னா கூட அவங்கள உற்று கவனிக்கும் போது ஒவ்வொருத்தரை பற்றி இவர் யார் அவர் யார் இவர் யாருன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்களுக்கு இதை படிக்கும்போது இது கட்டுரை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு படத்துக்கு உண்டான திரைக்கதையை எழுதக்கூடிய ஆள் வந்து யாரோ ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
சாரி சார் சார் குறிப்பா சார் இந்த சந்திப்பே தேவையில்லாத ஒன்று தானே சார். இப்போ எதுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இதன் மூலமா எழ தொடங்குகிறது. விமர்சிப்பவர்களுக்கும் இது வந்து ஒரு வாய்ப்பா அனுபவம் எப்படியா இருந்தாலும் இது அமையும் சொல்லிட்டு முன்கூட்டியே அவர்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் இந்த சந்திப்பு ஏன்ற ஒரு கேள்வி எழுது இல்லை சார்.
இன்னைக்கு நாட்டில் எதை பற்றி விமர்சிக்கல? அப்போ நம்ம எதையோ ஒன்று செஞ்சால் விமர்சிச்சிருவாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டு ஒரு அரசியல் கட்சியோ அரசியல் கட்சி தலைவனோ அவங்களுடைய செயல்பாடை கட்டமைக்கணும்னு நடந்தால் வீட்டில் உள்ளார புகுந்து கதவை சாத்திக்கிட்டு தியானம் இருக்கலாம், அவ்வளோதான். எந்த செயல்பாடும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் எதை பண்ணீங்கனாலும் அதுக்கு உங்களுக்கு ஆதரவு வரும், எதிர்ப்பும் வரும். அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு ஒருத்தர் அரசியல் கட்சியோ அரசியல் செயல்பாடோ மக்களுக்கு உண்டான செயல் திட்டங்களையோ எதுவுமே செய்ய முடியாது. அதோட இன்னைக்கு ஒரு நபர் இறந்துட்டா, இப்போ இப்போ நம்ம எல்லாருமே பொதுவாக என்ன சொல்கிறோம், கல்யாணத்துக்கு போகணுன்னா கூட கருமாரிக்கு போகணுண்டான்பாங்க. என்ன காரணம்னா, ஒருத்தன் கல்யாணங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அந்த சந்தோஷமான நிகழ்வுகளில் போயிட்டு அவருடைய சந்தோஷத்தை நீங்கள் பகிர்ந்துக்கலனா கூட ஒரு மனிதனுடைய மாண்பு துக்க நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த வீட்டில் போய் கலந்துக்கிட்டு அந்த துக்கத்தை பகிர்ந்துக்கணும். அப்போ அந்த துக்கத்தை பகிரும்போது அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இதுதானே ஒரு மனிதனுடைய மாண்பு. அப்போ ஒருத்தர் துக்கத்தில் இருக்கும்போது வந்து அவனுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதான மனித மாண்பு.
நிச்சயமா.
அப் அந்த இடத்துல சீமான் இதை சரியா செஞ்சிருக்காருன்னு நான் பார்க்குறேன். இது அவர் போகாம இருந்தாருன்னா கூட அவர் மேல வந்து ஒரு விமர்சனம் தெரியாது. ஏங்க அவர் திராவிடங்கிறது உங்களுக்கு கொள்கைக்கு தானங்க எதிர்ப்பு, ஒரு இறந்தவருக்கு போய் நீங்க பார்க்க முடியாதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இதுல ஸ்டாலின் அவர்களும் வந்து இவருடைய தந்தையார் இறந்தும் போது தொலைபேசியில் அழைச்சு அவர் விசாரிச்சிருக்கார். அப்ப அவர் அந்த மாண்பை வெளிப்படுத்தியிருக்காரா இல்லையா ஸ்டாலின்? நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு திராவிடத்தை திமுகவை முன்னூத்தி அறுபது டிகிரிலையும் அடிக்கிறது சீமான்.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போதும் அவருடைய தந்தையார் இறவு இறப்புக்கு அவர் போ ஃபோனில் அழைச்சி அவருக்கு வந்து துக்கத்தை வந்து தெரிவிச்சுட்டு அதோட வந்து அவருடைய அமைச்சர் க அமைச்சர் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு அவங்க கூட இருந்து அதெல்லாம் செஞ்சிருக்காங்களா இல்லையா?
நிச்சயமா.
அப்ப அவங்க வந்து ஒரு மனித மாண்பை காமிக்கும் போது அதை அதை திருப்பி செலுத்த வேண்டியது, அதை ரெசிப்ரோகேட் பண்ண வேண்டியது இன்னொரு தனி மனிதனுடைய கடமையா இல்லையா?
நிச்சயமா.
உங்களுடைய துக்கத்துக்கு நான் வந்து பகிரும்போது நீங்க என்னுடைய ஏதாவது ஒரு துக்கம்னா நீங்க வர்றது உங்களுடைய மனித மாண்பா இல்லையா?
நிச்சயமா.
அதைத்தானே இங்க சீமான் வெளிப்படுத்தியிருக்காரு. அப்போ இது ஒரு நிகழ்வு. அடுத்தது வந்து சீமானே பேட்டியில சொல்றாரு, நான் வந்து சாப்பிடாம போய் நிறைய வேலை செய்யும் போது எனக்கு திடீர்னு வந்து மயக்கம் ஆயிடுச்சு. அப்போ கூட அவர் வந்து என்னை அழைச்சி என்ன இந்த மாதிரிலாம் உடம்ப கெடுத்துக்கிட்டு நீ போய் வேலை பார்த்துட்டு இருக்க, ஒழுங்கா நீ சாப்பிட மாட்டியான்னு அன்பா கண்டிச்சாரு, அன்பா தெரிவிச்சாரு அப்படின்றார். அப்போ இந்த மாதிரி இந்த விஷயத்துல நம்ம ஸ்டாலின் அவர்களையும் அரசியல் கொள்கைகள் அரசியல் நடவடிக்கைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு தனி மனிதனா ஸ்டாலின் அவர்கள், அதுவும் குறிப்பா சீமான், யார் வந்து அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரோ அவங்கள கூப்பிட்டு ஸ்டாலின் விசாரிச்சும் இதுல பாராட்டி தான் ஆகணும் ஸ்டாலின் ஐயா அவர்களை.
நிச்சயமா.
அப்ப இந்த மாதிரி ஒரு மனித மாண்புகளை பரிமாறிக்கிட்டா தானே ஒரு நாகரிகமான ஒரு மனித உறவுகள், சமூக உறவுகள் வந்து மேம்பாடு அடையும். இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சிகள் வந்து தலைவர்கள் வந்து செய்யும் போது அந்த தொண்டர்களுக்கும் அந்த ஏ நம்ம தலைவரே இப்படி இருக்கும்போது நம்மளே வந்து இந்த மாதிரி இருக்கணுங்கிற ஒரு மாண்பை காமிக்க ஆரம்பிப்பாங்களே, ஒரு இதுதானே ஒரு பண்பாடு வளர்றதுக்கு உண்டான அடையாளமா மாறும்.
நிச்சயமா.
இப்ப அவரே சீமானே சில இடத்துல என்ன சொல்றாரு, இங்க வந்து எல்லா தீண்டாமையும் விட அரசியல் தீண்டாமை இங்க அதிகமா இருக்குது. அப்போ ஒரு கட்சி எதிர்கட்சியா இருந்தா அந்த எதிர்கட்சியோ, அவர் சொல்றாரு, இப்போ அண்ணா திமுகவோ திமுகவோ ஒரு கட்சியில இருக்கிறவங்க இன்னொரு கட்சிக்கு வந்து பெண்ணை கொடுத்து பெண் எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க, உறவுக்காரங்களா இருந்தா கூட. அப்ப இங்க வந்து அரசியல் தீண்டாமை அதிகமா இருக்குது அப்படிங்கிறார். அப்ப இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை இல்லைல்ல. இப்ப நம்ம வந்து தமிழர் மரபு, தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம் எவ்வளவோ பேசுறோம்ல, அப்ப அதையெல்லாம் செயல்படுத்தி காட்ட வேண்டாமா? அப்ப தமிழனுடைய மரபு இதுதானே, பண்பாடு இதுதானே, அதைத்தானே இங்க வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. அதுல போய் நம்ம குற்றம் பார்க்கறது வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து சீமானை போட்டு குற்றம் சொல்ல முடியாதா அப்படின்னு பாக்குறவங்களுக்கு இது வெறும் வாயிலுக்கு அவள் கடிச்ச மாதிரி மென்னுட்டு இருக்கலாமே ஒழிய, இதுல வந்து எந்த விதமான ஒரு சமாச்சாரமோ ஸ்டஃப்போ இதை விமர்சிக்கிறதுக்கு உண்டான செயலோ அல்ல இது.
ஆனா சார், விமர்சகர்கள் வந்து முக்கிய முக்காவாசி பார்த்தீங்கன்னு வைங்களேன், திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் வந்து செயல்படக்கூடியவங்களா தான் இருக்காங்க. முற்றிலும் ஒரே குழப்பமா இருக்கு சார். சந்திச்சது ஸ்டாலின் அவர்களை, விமர்சிக்கிறது திமுகவினர்ன்றப்போ ஏன் இப்படி ஏத்துக்கிறது இதுன்றது
அதாவது இப்ப அதனால தான் சொல்றேன், இப்ப இன்னைக்கு விமர்சிக்கணும், சீமானை வந்து போட்டு அடிக்கணுங்கிற நினைக்கிறவங்களுக்கு பூரா இது ஒரு வாய்ப்பு அமையும். அப்போ இன்னைக்கு வந்து அந்த திமுகவில் இருக்கக்கூடிய கைத்தடிகள்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, சொம்புகள், அதிலே சொல்லுவாங்க திமுக சொம்புன்னு இருப்பாங்க, திமுக அண்டான்னு இருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் திமுக கொப்பரையும் வந்துருச்சு. அப்புறம் அந்த மாதிரி திமுக சொம்பு அண்டா கொப்பரைங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலை பண்ணி கட்சிக்காரங்க கிட்ட வந்து நற்பெயர் எடுக்கணுங்கிறதுக்காக இதை வச்சு திருப்பி சீமானுக்கு ஒரு களங்கத்தை உண்டு பண்ண முடியாதா?
பெருசாயிடுச்சு சார். இல்லை சார், இது பெயரளவில் சீமானை பாதிச்சாலும் மறைமுகமாக ஸ்டாலின் அவர்களையும் பாதிக்குது. நேரடியாக விஜய் எதிர்க்க முடியல, அதனால தான் சீமானை யூஸ் பண்ற அளவுக்கு ஸ்டாலின் வந்துட்டாருன்ற மாதிரி அவருக்கும் ஒரு இழுக்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதை யோசிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
ஆமா, இது வந்து அதாவது நீங்க மேல தூக்கிட்டு எச்ச துப்புனீங்கன்னா என்ன ஆகும்?
நான் மூஞ்சிலேயே விழும்.
அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை இந்த விமர்சனம் பண்றவங்களுக்கு. அப்போ நீங்க திமுகலயே இருந்துகிட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சீங்கன்னா நீங்க உங்க கட்சி தலைவரையும் நீங்க வந்து விமர்சிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப வந்து உங்க ஸ்டாலின் ஐயா அவர்கள்னால எழுபத்தைந்து ஆண்டு கால திமுகவினால ஒரு விஜயை சமாளிக்கிறதுக்கு கையாக கையாலாகாத தனத்தினால சீமானை கூப்பிட்டு நீங்க விஜயை சமாளிச்சுக்குங்கன்னு சொல்றாருன்னா, நீங்க அப்ப ஸ்டாலின் ஐயா அவர்களையும் எழுபத்தைந்து ஆண்டு கால திமுக கட்சியையும் இந்த மாதிரி விமர்சனம் செய்யக்கூடிய அந்த கட்சி நபர்களை நீங்க என்ன எடை போட்டு வச்சிருக்கிறீங்க? உங்க கட்சியை பத்தி, உங்க கட்சி தலைவர்களை பத்தி நம்ம ஒரு விமர்சனத்தை வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறோமா இல்லையா?
நிச்சயமா
அப்ப இது அதை அதை தான் நான் சொன்னேன், நீங்க மேல தூக்கிட்டு காரி துப்புற மாதிரின்ற இதை அது உங்க மேலதான் விழும்.
நிச்சயமா.
அப்ப அதை கூட புரிஞ்சுக்கலன்னா அவங்களுடைய சிந்தனை செயலாற்றல்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்மளே யூகிச்சுக்கலாம்.
குறிப்பா இப்போ என்டிகேவினர் இதுல பெருசா அதிர்ச்சி அடையக்கூடிய ஒன்றா பார்க்கல. ஏன்னா ஸ்ரீ சீமான் அவர் வந்து ஸ்டாலினை சந்திச்சது அவங்க மத்தியில எந்த ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தல. இப்போ பொதுத்தளத்துல பாக்குறவங்களுக்கு இது எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி எழும் இல்லை சரியா?
ரொம்ப பெருமதிப்போட பார்ப்பாங்க. ஒரு நல்ல மனிதனுக்கு தாண்டா வாக்களிச்சிருக்கிறோம். அப்ப வெறும் இந்த ஆள் வந்து வெறும் அரசியல் கட்சியோ வெறும் கொள்கை மட்டும் இல்லாம அதை ரெண்டா, அதாவது தனி மனித உறவை தனியாகவும் அரசியல் கொள்கை கோட்பாடுகள் பயணத்தையும் தனித்தனியா அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு, வித்தியாசப்படுத்துறாரு. அந்த அறிவும் தெளிவும் சிந்தனையும் இந்த நம்ம ஓட்டு போட்ட மனுஷனுக்கு இருக்குதாங்கும் போது இந்த முப்பத்தஞ்சு முப்பத்தாறு லட்சம் மக்களும் வாக்காளர்களும் சீமானை பத்தி பெருமையா தான் நினைப்பாங்க. அதனால இன்னும் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் வட்டாரத்தில் கூட ஏப்பா இந்த அளவுக்கு நல்ல மனுஷனா இருக்காரு, அப்ப ஏப்பா நீ இன்னும் ஓட்டு போடக்கூடாதுன்னா அவங்க சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா தான் இருக்குமே ஒழிய ஓட்டு போட்டனாலவே இவர் போய் ஏன் போய் சி ஸ்டாலினை பார்த்தாரு. இப்போ தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு யாருங்க முதலமைச்சர்?
ஸ்டாலின் அவர்கள்.
அப்போ இன்னைக்கு மற்ற கட்சிக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் சி ஸ்டாலின் ஐயாவுக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம்.
நிச்சயமா.
அப்ப இன்னைக்கு அரசாங்க திட்டத்தை கொண்டு வர எந்த திட்டத்தையும் மக்கள் எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்களா?
அது எப்படி சார் ஏற்றுக்காம இருப்பாங்க?
அப்புறம் அப்ப அப்ப நாங்க அவரை பிடிக்கலன்னா இவருக்கு ஓட்டு போட்டோம், இவர் போய் அவர் துக்க நிகழ்ச்சிக்கு போய் அவர் ஆறுதல் சொல்றாருங்கிறத அதனால வந்து வாக்களிச்ச வாக்காளர்கள் வந்து அதை தவறா எடுத்துப்பாங்கிறது நீங்க சொல்ல கேட்கக்கூடிய கேள்வி உண்மையா இருக்குமானால் இந்த மாதிரி நினைக்கக்கூடிய மக்கள் எப்பேற்பட்ட மக்களா இருக்கணும்? நாங்க வந்து சீமானுக்கு மட்டும்தான் ஓட்டு போட்டோம், எங்களுக்கு ஸ்டாலின் ஐயாவை சுத்தமாவே பிடிக்கல, அதனால திமுக எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் நாங்க எதையுமே ஏத்துக்க மாட்டோம், அந்த மாதிரி ஏதாவது ஆட்கள் இருக்காங்களா?
இல்லை.
அப்போ வாக்காளருக்கும் நல்லா தெரியும் இது வேற அது வேற, தனி மனித உறவுங்கிறது வேற, அதே மாதிரி அரசியல் கொள்கை கோட்பாடுங்கிறது வேற, இது ரெண்டையும் முடிச்சு போடக்கூடாதுங்கிறது அந்த முப்பத்தஞ்சு முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களுக்கும் தெரியும். அதனால தான் சொல்றேன், சீமானுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் இந்த நிகழ்வை பார்க்கும்போது அவங்க சீமானை பத்தி ஒரு பெருமதிப்பு கொள்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குமே ஒழிய இதை வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் வட்டாரத்தில் உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று பிணக்கு பண்ண முடியுமா, ஏதாவது வந்து முழங்காலுக்கும் உச்சந்தலைக்கும் முடிச்சு போட முடியுமான்னு இதை வச்சு ஏதாவது ஒரு நாலு வீடியோ போட முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. இதை ஒரு கண்டென்ட்டாக மாற்றுவாங்க.
ஆனா சார், இதுல விஜய்க்கு ஃபோக்கஸ் கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருதுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
அதாவது நீங்க ஏதோ ஒன்று
இல்ல உண்மையாலே விஜய் வந்து வீக்கெண்ட் பண்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்ல என்டிகேவியும் திமுகவையும்?
யார இல்லை, அதாவது என் இப்போ விஜய் இன்னைக்கு உள்ளார வர்றாருன்னா நம்மளே ஏற்கனவே பேசியிருக்கோம், ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் வாக்கு இருக்குது. அது எப்படிங்கிறத பூரா நான் என்னுடைய அனாலிசிஸ்லாம் சொல்லியிருக்கேன், திருப்பி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அப்போது இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குறாருன்னா புதுசாக இதை வாக்கை கொண்டு வர போறாரா?
இல்ல,
எங்கேயோ வரத்துல இருந்து எடுக்க போறாரு. அப்போ நம்மளே அதுவும் பல நேர்காணல்களை நான் சொல்லியிருக்கிறேன், இது அதிகமாக எங்கிருந்து எடுப்பாருன்னா திமுகவுல இருந்து தான் எடுப்பாரு.
திமுக.
ஏன்னா விஜயனுடைய ஓட் பேங்க் அவங்களுடைய ஓட்டர் செக்மெண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த செக்மெண்ட் வந்து பெருவாரியா திமுக பக்கத்துல இருக்கு. அப்ப அதனால திமுகக்கு பெருத்த சேதாரத்தை உண்டு பண்ணிடுவாரு. மற்ற கட்சிகள்ல இருந்து வாக்கை பிரிச்சா கூட அதெல்லாம் குறைந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனா பெரு அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தை பிரிச்சு எடுக்கிறது வந்து திமுக சைட்ல இருந்து தான் எடுக்கும். அதனால திமுகவுக்கு ஒரு பெரிய சேதாரம் கிடைக்கும். இது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜா மாறும்னு பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன். இது இதுல நமக்கு எந்த கட்சியும் பிடிச்ச கட்சியோ பிடிக்காத கட்சியோ இல்லை. நம்ம வந்து ஒரு அனாலிசிஸ் நம்மளுடைய அறிவு கெட்டின வகையில அனாலிசிஸ் பண்ணி நமக்கு எது வந்து நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு தெரியுதோ அந்த நம்ம எல்லா கணக்கு எல்லா சினாரியோவும் பார்க்கும்போது எந்த சினாரியோ வந்து நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கோ அதை வந்து நம்ம ஒரு கருத்தா வெளியே வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்கள் வ வராருங்கும் போது எல்லா கட்சிக்குமே ஒரு தயக்கம் இருக்கத்தானே செய்யும். அது இருக்கணும். எனக்கு யாரு வந்தாலும் கவலை இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்க பொய் பேசுறாங்கன்னு அர்த்தம்.
எல்லாருக்குமே பயம் இருக்க தான் செய்யும் புது கட்சி.
எல்லாத்துக்குமே இருக்கும்ல. ஏன்னா நீங்க விளையாடுற டோர்னமெண்ட்ல தானே இன்னொரு புதுசா ஒரு டீம் வந்து சேருது. அப்ப அந்த ஒரு புதுசா ஒரு டீம் வரும்போது அது எல்லாத்துக்கூடையும் தானே விளையாட போகுது இப்போ.
நிச்சயமா.
அப்போ அந்த அந்த எதிர்பார்ப்பு அந்த ஒரு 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 புது போட்டியாளன் உள்ள வந்திருக்கான், இந்த போட்டியாளனுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, இவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு அந்த கட்சி எதை பற்றியும் சிந்திக்காம ஏதாவது ஒரு கட்சி இருக்குமானால் அது ஓவர் கான்பிடன்ஸ், அது அவங்களுக்கு சேதாரத்தை உண்டு பண்ணுமே ஒழிய லாபத்தை உண்டு பண்ணாது.
குறிப்பா சார் அந்த மீடியா ஃபோக்கஸ் அதுதான் சார் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கு. ஏன்னா இப்போ மீடியாக்கள் எல்லாம் வந்து திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல பல பேர் வந்து பேசிட்டு வர வேலையில தனக்கு எதிராக ஒரு சக்தி வருதுன்றப்ப அந்த சக்திக்கு ஏன் ஃபோக்கஸ் தராங்க மீடியாஸ்ன்ற ஒரு கேள்வி எழுதல. திமுக கட்டுப்பாட்டில் மீடியாக்கள் இருக்கு, அவங்க ஏன் விஜய்க்கு ஃபோக்கஸ் தரணுன்ற ஒரு கேள்வி எழுதல சார்?
இல்லை, எல்லா மீடியாவும் நூற்றுக்கு நூறு சதவீதம் திமுக கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது.
இல்ல ஏன் கேட் இல்ல குறிப்பா ஒரு ஒரு சில மாதங்களா பாத்தீங்கன்னா விஜய் மையப்படுத்தி நிறைய டிபேட்ஸ்கள் வரத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது.
ஏன் அந்த முக்கியத்துவம் அவருக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது? அது வந்து எப்படி அணுகுமுறையில புரியலையே சார். அதான் கேட்குறேன்.
இல்லை, இன்னைக்கு மீடியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சப்ஜெக்டை எடுத்து பேசினோம்னா அதிகமான டிஆர்பி வருங்கிறது ஒன்று இருக்குது. மக்கள் எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்களோ அந்த ஒரு பிரச்சனையை பற்றியோ அந்த ஒரு விஷயத்தை பற்றியோ மீடியா வந்து பிரதிபலிக்கணுங்கிறது எல்லா மீடியாவும் எதிர்பார்ப்பாங்க. மீடியா வந்து புதுசாக வந்து நான் ஒன்று வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுற மீடியாக்களுடைய எண்ணிக்கை குறைவு. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு சினிமாவே எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க.
நிச்சயமா
சினிமா எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க?
கமர்ஷியலாக ஹிட் ஆகணும்னு பார்ப்பாங்க.
மக்கள் எதை கேட்குறாங்க அதை கொடுத்துட்டு போயா, மக்கள் எது எதை மாதிரி படத்தை எடுத்தால் வந்து ப மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பார்ப்பாங்க, அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிரு, நீ ஏன் வந்து புதுசாக வந்து கருத்தை சொல்கிறேன் கதையை சொல்கிறேன்னு வந்து நீ நஷ்டமாயிக்கணும் அப்படிங்கிற கூட்டம் பெரும்பாலான கூட்டம்.
அதான்.
ஆனாலும் இல்லை, நான் வந்து சினிமா துறைக்கு வந்ததே சில நோக்கத்துக்காக வந்திருக்கேன், சில காரணங்களுக்காக வந்திருக்கேன், என்னுடைய சிந்தனைகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்காக வந்திருக்கேன், பணம் முக்கியம், ஆனால் பணம் மட்டுமே எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாக்காரர்களும் ஒரு சிறு பகுதி இருக்காங்க. அந்த மாதிரி மக்கள்னால தான் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியுது. அது நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பாலச்சந்தர் ஆகட்டும், பாரதி ராஜா ஆகட்டும், சங்கர் ஆகட்டும், மணிரத்னம் ஆகட்டும், இன்னும் எண்ணற்ற டைரக்டர்கள் அந்த வரிசையில் இருக்காங்க. அப்போ எல்லாரும் என்னவோ அதை வேணுங்கிறத நம்ம கொடுத்துட்டு போயிடலாங்கும் போது அவங்க வந்து ஒரு பத்தோட ஒன்று பதினொன்னா போயிடுவாங்க. இது சினிமாலேயே இந்த மாதிரி இருக்கும்போது மீடியா ஹவுசஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட பேசுபடு பொருளாக இருக்கிறது என்ன, அதிகமாக பேசப்படக்கூடிய பொருள் என்னவோ அதை வந்து டிபேட்டுக்கு எடுக்கலான்னு எடுப்பாங்க.
ஆனால் அதில் கூட நாம் தமிழரை சேர்த்துக்க மாட்டாங்க சார்.
அது வந்து என்ன இதுன்னா சில நேரத்தில் நாம் தமிழர்களை வந்து பல இடத்துல பல பேர் வந்து புறக்கணிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது வந்து பல இடத்துல அது வந்து கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
ஆ மீடியாக்கள் சொல்கிறீங்களா?
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நான்கு முனை போட்டிங்கும் போது இன்னைக்கு நான் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் என்னென்ன?
திமுக, அதிமுக, விசிகா, நாம் தமிழர்
அவ்வளோதான்.
நாலு தான் இருக்காங்க.
அப்புறம் எப்படி வந்து நீங்கள் வந்து நாம் தமிழரை விட்டுட்டு நீங்கள் பேச முடியும்? அப்படி நீங்கள் நாம் தமிழரை விட்டுட்டு நீங்கள் பேசுறீங்கன்னாவே நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு உட்கருத்து உட் ஒரு உள்ள நோக்கம் இருக்குன்னு தானே அர்த்தமாகும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்ன? மக்களுடைய செல்வாக்க வாங்கின கட்சி. அப்போ நீங்கள் மக்களுக்கான அரசியலையும் மக்களுக்கு உண்டான பிரச்சனையை பற்றியும் பேசும்போது அந்த இடத்துல அரசியல் வரும்போது எப்படி நீங்கள் நாம் தமிழரை புறந்தள்ளிட்டு நீங்கள் பேச முடியும்? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை நீங்கள் ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும்போது பேச வேணாம் விட்டுருங்க, மூணு பர்சன்டேஜ் இருக்கும்போது கூட பேச வேணாம் விட்டுருங்க. இப்போ எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே வாங்கி நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் நாம் தமிழரை வந்து நீங்கள் புறந்தள்ள முடியும்?
நிச்சயமா.
அப்போ அது வந்து எந்த ஒரு நபராலையும் ஒரு நடுநிலையாக நம்மளை மாதிரி ஆட்கள் இருக்கீங்க, அதை ஏற்றுக்க முடியாது.
ஆனால் சார் இப்போ சமதளத்தில் வந்து கட்சிகளை வந்து மீடியாக்களில் ஃபோக்கஸ் கொடுக்கலன்னு வைங்களேன், தேர்தலில் இப்போது யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையோ இல்லை மொபைல் ஃபோன்ஸ் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க மத்தியிலையோ ஓரளவுக்கு ரீச் கிடச்சிருது. பட் இந்த முதியவர்கள் வாக்குகள் அப்படின்றது ஒரு பெரிய ஓட் பேங்க்ஸு. அந்த இடங்கள் எல்லாம் வந்து நாம் தமிழர் ஈஸியாக போக முடியாதுல்ல. ஏன்னா டிவி பார்த்தா அவங்க நியூஸஸே தெரிஞ்சுப்பாங்க யார் யார் நிற்கிறாங்கன்ற பட்சத்தில் அங்கே வந்து ஃபோக்கஸ் கிடைக்கலன்னா அந்த ஓட்ஸில் எங்கே போகுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்குமே போங்க, நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவீங்க, உங்கள் நண்பர்கள் வீட்டுக்கு போவீங்க, அந்த பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க இன்னைக்கு டிவி பார்க்குற நேரம் ஜாஸ்தியா, மொபைல் ஃபோனில் யூடியூப் பார்க்குற நேரம் ஜாஸ்தியா?
டிவி தான் பார்ப்பாங்க மோஸ்ட்லி. பெரியவங்க சொல்கிறீங்களா இல்லை
பெரியவங்களே சொல்கிறேன், யூடியூப் பார்க்குறது ஜாஸ்தி. இப்போ
தெரியல, நமக்கு தெரியாது.
நீங்கள் என்ன ஒரு காரணம்னா, நீங்கள் போய் பெரியவங்க போய் டிவியில் உட்காந்துட்டு ரிமோட் எடுக்க முடியாது. ஏன்னா அங்கே வந்து ஒரு பேரனோ பேத்தியோ வந்து உட்காந்துட்டு தாத்தா போ தாத்தா நான் இதை தான் பார்ப்பேன்னு பார்ப்பான். டிவி சின்னவங்களுடைய கட்டுப்பாட்டில் ஜாஸ்தி இருக்கும் வீட்டில். அப்பா இது வந்தாருன்னா அப்பாக்காக வந்து அப்பா பார்க்குறத பார்த்துட்டு போயிடுவார். தாத்தா பாட்டிக்கு வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. பேரங்களோ பேத்திங்களோ உரிமையில் வந்து அந்த ரிமோட்டை கையகப்படுத்திடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பூராமே இன்றைக்கி என்ன இருக்குன்னா, இன்றைக்கி யாராவது செல்ஃபோன் இல்லாத ஆட்கள் இருக்காங்களா பெரியவங்க வீட்டில்?
இல்லை
ஏன்னா எல்லாமே ஒன்று பாதுகாப்பு கருதி எல்லாத்து கையிலையும் எல்லா வீட்லேயும் பெரியவங்க கையில் டெலிஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க, மொபைல் ஃபோன். ஏம்மா ஏதோ ஒன்று நான் வெளியே போகிறேன், இங்கே போகிறேன், வேலைக்கு போகிறேன், பள்ளிக்கு போகிறேன், எங்கேயோ ஒன்று போகிறேன், எது ஒன்றாலும் டக்குன்னு ஃபோன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து கையில் பெரியவங்க கையில் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன் ஒரு பாதுகாப்பு கருதி. அதே மாதிரி இன்றைக்கி மொபைல் ஃபோனில் எங்கேயாவது வெறும் அந்த பட்டன் ஃபோன் தான் இருக்குதா?
இல்லை, ஸ்மார்ட் ஃபோன்
பட்டன் ஃபோனே இன்றைக்கி அரிதிலும் அரிதாயிருச்சு, ரொம்ப ரேர். அப்போ எல்லாத்து கையிலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோனு வந்துருச்சு. அப்போ அதில் யூடியூப் இருக்கா இல்லையா?
இருக்கும்,
இன்றைக்கி யார்கிட்டையாவது டேட்டா பிளான் இல்லாத ஒரு மொபைல் ஃபோன் இருக்குதா?
வாய்ப்பே இல்லை.
இல்லை. இன்றைக்கி முக்கால்வாசி வீட்டில் வந்து ஓரளவுக்கு வைஃபையும் வந்துருச்சு இன்றைக்கி. ஸோ அப்போ பெரியவங்க மத்தியில் வந்து டிவியில் காமிச்சாதான் நாம் தமிழர்னால போய் சேர முடியுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்ல வரேன். அப்போ அந்த மொபைல் ஃபோனில் இன்றைக்கி நல்லா எடுத்து நீங்கள் போய் பார்க்கும்போது எந்த கட்சி சார்ந்த வீடியோ அதிகமாக இருக்குது?
யூடியூப்ஸில் சொல்கிறீங்களா?
யூடியூப்ஸில்
யூடியூப்ஸில் மோஸ்ட்லி என்டிகே தான் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வீடியோக்கள் நிறைய இருக்குது. ஏன்னா நாம் கட் நாம் தமிழர் கட்சி வளர்ந்தது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்கிறத விட யூடியூப்னால தான் அந்த கட்சி வளர்ந்தது. ஸோ அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் ஆயுதம் அது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியானால மறைக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சி துரிதமாக வளர்ந்ததுக்கு காரணம் அவங்க யூடியூப்ல கோலேச்சி இருக்காங்க. அப்போ அந்த யூடியூப் இன்னைக்கு ஒவ்வொரு மொபைல்லையும் வீட்டில் இருக்கும்போது ஒரு இடத்துல பெ பெருசாக எங்களை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து எங்களை காமிக்கலைன்னா உடனே நாம் தமிழர் கட்சி வந்து முதியோர்கள்ட்டெல்லாம் மறைக்கப்பட்டோம்னு நினச்சிட்டா அது வந்து பூனை கண்ணை மூடிக்கிட்டா பூலோகமே இருண்டு போனது அப்படின்னு உண்மைங்கிறத நம்பினா எதுக்கு சமமோ அதுக்கு சமமாயிடும்.
அதாவது டிவியை விட மொபைல் ஃபோன் ஈஸி ஆக்சசபிளாக இருக்குன்றீங்களா?
ஆமாம், நீங்கள் டிவி கூட அந்த நேரத்துக்கு நீங்கள் போய் உட்காந்து பார்க்கணும். இப்போ இன்னைக்கு வந்து மொபைல் ஃபோன் இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் சினிமா சீரியல் பெருசுன்னு பார்க்க போனால் சினிமா சினிமாங்கிறது ஒரு பிம்பம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு சீரியல்ங்கிறது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கு வீட்டில்?
டைமுக்கு வச்சு அது ஒரு ஒரு இது கூட விடாமல் பார்க்குற அளவுக்கு ரீச் ஆகுது.
இன்னைக்கு வந்து சீரியலும் வாழ்க்கையும் ஒன்றரை கலந்ததுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சினிமா கூட நீங்கள் தேட்டருக்கு போகணும், வெளியே போகணும், இல்லை வந்து அவங்க போடுற நேரத்தில் நீங்கள் போய் உட்காந்து பார்க்கணும். யூடியூபுங்கிறது அப்படி இல்லை, நீங்கள் வேணுங்கிறதால டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு பார்த்துக்கலாமே.
ஸோ அதனால சொல்றது என்னன்னா, சீமான் அவர்களுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ அவங்களுடைய பெரு ஆயுதமே வந்து யூடியூப் தான். அதனால வந்து அவங்க மற்ற யூ மற்ற சேனல்ஸ்காரங்களாம் பர்பஸாக மறைச்சிடலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு கட்சி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்களா நம்மளுடைய அதிகாரம் பயன்படுத்தி நாம் தமிழரையும் சீமானையும் காமிக்காம விட்டுறலாம் அப்படி, அதனால வந்து நாம் தமிழர் வளராம போயிருன்னு நினைச்சாங்கன்னா அது அவங்களுக்கு தான் ஏமாற்றத்தை கொடுக்கும். அப்படி தான் கொடுத்துக்கிட்டும் இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி சரண்ராஜ்.